Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். ஒரு மனிதனுடைய நின் அதாவது வந்து சிந்தைகள் நித்தமும் எப்படி இருக்கிறது, கர்த்தருடைய சிந்தைகள் எப்படி இருக்கிறது. ஒரு மனிதன் எதை குறித்து தெரியுமா யோசிப்பான்? உலகத்தை குறித்தே, இந்த உலகத்தில் இருக்கிற தன்னுடைய வாழ்க்கை குறித்தே யோசிப்பான். நிலையே இல்லாத இந்த உலகத்தை குறித்தே அவன் இவ்வளோ யோசிக்கிறான். அதாவது வந்து எப்படி தெரியுமா யோசிப்பான்? அம்மா அப்பாலாம் என்ன நினைப்பாங்க? என் பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும், அவங்கள நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும், அவங்களுக்கு இவ்வளோ பணம் சம்பாதிச்சு கொடுக்கணும், இந்த இடத்துல இடம் வாங்கி போடணும், இந்த இடத்துல வீடு கட்டி கொடுக்கணும், இந்த கார் வாங்கி கொடுக்கணும், இவ்வளோ வரதட்சணை செய்யணும், இப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு பல விதத்துல உலகத்தை குறித்தே யோசித்து கொண்டு அதுக்காக பிரயாசப்பட்டு ஓடிக்கொண்டே இருப்பாங்க. பிள்ளைகளுடைய நினைவுகள் எப்படி இருக்கும்? ஐயோ, நான் திரும்ப இந்த ஸ்கூலுக்கு போகணுமே, இந்த புக்கு வாங்கணுமே, இந்த எக்ஸாம் எழுதணுமே, இந்த அரியர் பண்ணணுமே, இப்படி நிறைய உலகத்தை குறித்து எல்லாருடைய நினைவும் இந்த உலகத்தை நோக்கி தான் இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய நினைவு மட்டும் ஒரு மனுஷனை நோக்கி இருக்கிறது. ஐயோ, இந்த தேசம் இப்படி அழிந்து கொண்டிருக்கிறதே, இந்த ஜனங்கள் இன்னும் ரட்சிக்கப்படவில்லையே, மந்தையில சேராத வேற ஆடுகளும் உண்டு, அதை சேர்ப்பதற்கு ஒருவரும் இல்லையே, சுவிசேஷம் சொல்லுவதற்கு ஒருவரும் இல்லையே, என் கட்டளைகளை கை கொள்ள ஒருவனும் இல்லையேன்னு சொல்லி ஏக்கத்தோடு மனிதனை நோக்கி கொண்டிருக்கிறவர் தான் கர்த்தர். நம்மளுடைய பாரமும் கர்த்தருடைய பாரமும் வித்தியாசப்படுது. ஆனா இந்த இடத்துல நம்ம ஒரு காரியம் செய்யலாம். கர்த்தருடைய பாரத்தை நாம் சுமந்து கொண்டு நம்ம அவருக்காக செயல்படுவோமானால் நம்முடைய பாரத்தை அவர் சுமந்து கொள்வார். எப்படி பாத்தீங்களா, யோபு தன் சிநேகிதர்களுக்காக ஜெபித்தானா அவனுடைய சிறையிருப்பு மாறினச்சு, இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான், இரட்டிப்பான நன்மைகளை சுதந்திரித்து கொண்டான் என்று வேதத்துல நம்ம பார்க்கிறோம். இப்போ கர்த்தருடைய பாரம்னா என்ன? அவரோட அதிகமா எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? திறப்பில நிற்கக்கூடியதான ஒருவரும் இல்லையே. எசேக்கியேல் ஒன்பதாம் அதிகாரத்துல நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, திறப்புல நிற்கத்தக்கதான ஒருவனும் இல்லையேன்னு சொல்லி ஏக்கத்தோடு பார்த்து கொண்டு இருந்தாராம் ஆண்டவர். அப்போ திறப்பிலே நின்று தேசத்துக்காக செபிக்கிறதை கர்த்தர் விரும்புகிறார். இது அவருடைய பாரமா இருக்கிறது. அவருடைய கற்பனைகளை கை கொள்வது அவர் இரண்டாவது பாரமா இருக்கு. எத்தனை பேர் என்னுடைய கட்டளைகளை கை கொள்றாங்க? என்னுடைய கட்டளைகளை கை கொண்டாலே அவங்க பாவம் அவங்களை அண்டாது, உலகத்துல இருக்க மாட்டாங்க, கர்த்தருக்கு பிரியமா வாழ்வாங்க, பரலோக ராஜ்யத்துக்கு வந்துருவாங்கன்னு சொல்லி அவங்களுக்காக மிக மிகவும் வாஞ்சியோடு இருப்பார் ஆண்டவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல பல இடங்கள்ல இன்னும் விக்கிரக ஆராதனைகள் போய்கொண்டிருக்கிறது, இன்னும் மந்திரம் சூனியம் ஏவல்கள், இன்னும் இங்க இப்ப பாவம் பெருகி கொண்டே போய் கொண்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் ஓரின சேர்க்கை, லிவிங் டுகெதர், எங்க பார்த்தாலும் ஆணோடு ஆண் பெண்ணோடு பெண், எங்க பார்த்தாலும் பாவம் பெருகி கொண்டிருக்கு. இப்ப சட்டங்களை அதை வந்து எல்லா விதத்திலும் ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. நைஜீரியாவுல பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்களே ஓட ஓட விரட்டி கொண்டு கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம நம்ம எல்லாரும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் மணிப்பூர். மணிப்பூர்ல எத்தனையோ கிறிஸ்தவர்களை ஜாதி மதங்கிற பேர்ல விரட்டி விரட்டி வெளியே தெரியக்கூடாது, கிறிஸ்தவத்தை தான் நம்ம பண்றோம்னு தெரியக்கூடாதுன்னு அவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க. இன்றைக்கு நைஜீரியாவுல எத்தனையோ கிறிஸ்தவர்களை துரத்தி துரத்தி சபைகளை இடித்து கிறிஸ்தவர்களை வெட்டி சுட்டு கொண்டு இப்படி ரொம்ப அவங்களுடைய அட்டுழி மிகப்பெரிய அளவுல போய் கொண்டிருக்கு. ஏதோ ஒரு போதகரை வட மாநிலத்துல அவர் அடித்து நிர்வாணமாக்கி ஒரு விக்கிரகத்துக்கு முன்பாக முழங்கால் படிட்டு பொட்டு வைத்து பூஜை செய்ய சொல்லி அவர் அவ்வளவு தொந்தரவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கர்த்தருடைய பாரம். இவர்களுக்காக ஜெபிக்க ஒருவனை தேடுறேன் இல்லையே, இவங்க இவங்களுக்காக யாரு பரிந்து பேசுவா, இவங்களுக்காக யாரு ஜெபிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் ஏக்கத்தோடு நம்மளை பார்த்து கொண்டிருப்பாராம். அவருடைய எண்ணங்கள் எல்லாம் என்ன, மனுஷன் நல்லா இருக்கணும், பரலோக ராஜ்யத்துக்கு வரணும், பரிசுத்தமா வாழணும், என் கூடவே இருக்கணும், அதுதான் கர்த்தருடைய ஆசை. நம்மளுடைய ஆசை எப்படி இருக்கு? உலகத்தை நோக்கி இருக்கு. நம்ம என்னவோ அந்த உலகத்திலேயே வாழ்ற மாதிரியும் இதே நிரந்தர மாதிரியும் இது இதுக்கப்புறம் இதை இதை விட்டா வேற எதுவுமே இல்லைங்கிற மாதிரியும் நமக்கு இது நிரந்தரமே கிடையாது. வேதத்தின்படி கிறிஸ்தவர்களுக்கு இது ஒரு வாடகை வீடு. நம்மளுடைய சொந்த இடம், நம்மளுடைய சொந்த நம்ம வசிக்கக்கூடியதான சொந்த இடம்னு பாத்தீங்கன்னா அது பரலோகம் மட்டும்தான். ஆயிரம் வருட அரசாட்சியில நம்ம போய் சுதந்திரிக்க போகிற அந்த இடம் மட்டும்தான். இப்போ நம்ம கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பணத்தை சேமிச்சு வச்சு ஒரு இடத்த வாங்குறோம். நீங்க இங்க கஷ்டப்பட்ட பரலோகத்துல உங்களுக்கு என்ற ஒரு இடத்த சேர்த்து வைங்களேன், நாளைக்கு போய் நீங்க அழகா நிம்மதியா இருக்கலாம். எந்த ஒரு கவலையும் பட தேவையில்ல. ஐயோ கடனை கட்டணுமே, ஐயோ ஃபீஸு கட்டணுமே, ஐயோ இந்த வரி கட்டணமே, இந்த ஈபி கட்டணமே, எந்த ஒரு கவலையும் இல்லாம இருக்கலாம்ல. பரலோகத்துல உங்களுக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் இலவசமா கொடுத்து வச்சிருக்கிறாரு, ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு. எனவே தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பாரத்தை நம்ம சுமந்து கொண்டா நம்மளுடைய பாரத்தை அவர் சுமந்து கொள்வார். ஒரு வசனம் சொல்லுகிறது, நான் உங்களுக்காக அதை வாசிக்க விரும்புகிறேன். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். பவுல் இதை சொன்னது அர்த்தம் வேறு வேறு எதுக்காக சொல்லப்பட்ட காரியம். நான் சொல்லுகிற எதற்காக இந்த வசனத்தை எடுத்து காட்டுகிறேன் என்றால், வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விட அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார்ன்ட்டு இருக்கு. ஆனா நம்ம கர்த்தருடைய பாரத்தை சுமந்து கொண்டால் கர்த்தர் நமக்குரிய அத்தனையும் பொறுப்பெடுத்துக் கொள்வார். அதுக்குதான் வசனம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடு, பிறகு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கூட்டி கொடுக்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம கர்த்தருக்கு பிரியமானதை கற்பனைகளை கை கொண்டு ஆத்துமாக்களை சம்பாதித்து அவருக்கு பிரியமாய் வாழ்வோமானால், அவருடைய பாரத்தை சுமப்போமானால் நம்மளுடைய எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, அப்பா இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. ஜனங்களோடு பேசுங்க அப்பா. கர்த்தரை தேடுகிறவன் உண்டோ என்று பரலோகத்திலிருந்து நீங்க கண்ணோக்கினீர் என்று நாங்க பார்க்கிறோம். திறப்பில நிற்க தேசத்துக்காக ஜெபிக்க, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக அப்ப ஜெபிக்க, கண்ணீர் விட்டு பெருமூச்சு விட்டு அழுகிற ஒரு கூட்டத்தை நீங்க தேடி கொண்டிருக்கிறீங்க. அப்படிப்பட்ட ஆத்துமாக்களை நீங்க ஏற்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.